ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Cook Share Eat and Enjoy. இன்றைக்கி chicken chops எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி நீங்கள் கிரேவி டைப்லேயும் செய்யலாம், இல்லைன்னா இந்த மாதிரி செமி கிரேவி டைப்லேயும் செய்யலாம். சின்ன வெங்காயம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஒரு 20 சின்ன வெங்காயம் மிக்ஸி பிளெண்டரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடாய் எடுத்து ஃபஸ்ட்டு மசாலா எல்லாம் கலந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டவ் ஆன் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். வெங்காய விழுது அரைச்சி வச்சுருக்கிறது சேர்த்தாச்சு. 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ குறைச்சலாவோ சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் வேண்டான்னா நீங்கள் விட்டுடலாம். இதில் 1/2 டீஸ்பூன் சோம்பு, இல்லைன்னா சோம்பு பவுடராக செஞ்சு சோம்பு பவுடராக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் எடுத்து அதோட ஜூஸையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ மசாலா ரெடியாக இருக்குது. ஸோ இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். மூடி போட்டு 10 நிமிஷம் வரைக்கும் வேக விட போகிறேன். அப்பப்போ நடு நடுவில் எடுத்து கலந்து விட்டுக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கெட்டியாகி இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மறுபடியும் ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வேளை சின்ன வெங்காயம் உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ 3 மினிட்ஸ், டோட்டலாக 5 மினிட்ஸ் ஆகியிருக்கு. கொஞ்சம் கெட்டியாகி இருக்குது. மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் வரைக்கும் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்துட்டு இன்னொரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வேக விடுவோம். மசாலாவிலேருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அப்போ தான் மசாலா கம்ப்ளீட்டாக குக் ஆகி இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்தா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு, பச்சை வாசனையும் இல்லை. இப்போ நல்லா கலந்துட்டு இதில் சிக்கன் சேர்த்துக்க போகிறேன். 750 கிராம்ஸ், 750 கிராம் வரைக்கும் சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கேன். அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. சிக்கன்லேருந்தே தண்ணி ரிலீஸ் ஆகும். ஸோ அதுவே கரெக்டாக இருக்கும் குக் ஆகிறதுக்கு. 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விடணும். அப்பப்போ நடு நடுவில் எடுத்து கண்டிப்பாக கலந்து விடணும், இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். நான் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இங்கே பாருங்கள், 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் காட்டுறேன். அப்பப்போ நான் கலந்து விட்டுக்கிட்டே தான் இருந்தேன், அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ சூப்பரான chicken chops gravy ரெடியாக இருக்குது. நீங்கள் ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
செம்மையாக இருக்கும். நான் இன்றைக்கி செமி கிரேவி டைப்பில் செய்ய போகிறேன். நான் புலாவ் செஞ்சுருக்கேன். வெரைட்டி ரைஸ், புலாவ், பிரியாணி அதுக்கெல்லாம் செமி கிரேவி டைப்பில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டோம்னா அந்த மசாலாலாம் சிக்கனில் கோட்டாகி செமி கிரேவி டைப்பில் கிடைக்கும். பாருங்கள், 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா சூப்பரான சிக்கன் சாப்ஸ் ரெடி. எண்ணெல்லாம் தனியாக பிரிஞ்சு மசாலா சிக்கனோட ஒன்றோட ஒன்றா ஒட்டி வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிடலாம். இந்த சிக்கன் சாப்ஸ் ஒரு சில பேருக்கு பெப்பர் பவுடர் ஃபஸ்ட்டு ஆட் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் கசப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக குக் ஆனதுக்கப்புறமா பெப்பர் பவுடர் தூவிட்டு கொத்தமல்லி தூவிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சிக்கன் சாப்ஸ் மட்டும் டேஸ்ட்டாக இருக்காது. இந்த சிக்கன் சாப்ஸ் எடுத்துட்டு அந்த கடாயில் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் போட்டு அடிப்பரட்டல் சாதம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.